இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார். இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு அங்கு சென்றபோது பெரும் திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். மாலையான போது சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்கள் அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவர், அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார். மக்களை புல்தரையில் அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணார்ந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ ஐயாயிரம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னிமரியாளின் பேராலய நேர்ந்தளிப்பு, அதாவது பனிமய அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. அன்னை மரியாள் எங்கு காட்சி கொடுக்கிறாளோ அந்த இடத்தின் பெயரிலேயே அவர் அழைக்கப்படுகிறார்.
வேளாங்கண்ணியில் காட்சி கொடுக்கிறார். வேளாங்கண்ணி மாதா என்று நாம் சொல்லுகிறோம். ஃபாத்திமா நகரிலே காட்சி கொடுக்கிறார், ஃபாத்திமா அன்னை என்று சொல்லுகிறோம். லூர்து நகரிலே காட்சி கொடுக்கிறார், அந்த அன்னையை லூர்து அன்னை என்கிறோம். அதே போல பனிமய மாதாவினுடைய வரலாறு என்ன? ரோமை மலைமுகட்டிலே பனி பெய்ய கூடாத ஆகஸ்ட் மாதத்திலே பனி பெய்யும்படியாய் அன்னை மரியாள் ஒரு அற்புதத்தை செய்கிறார். அந்த பனி பெய்த இடத்திலே அன்னை மரியாளுக்கு ஒரு ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டது. இந்த ஆலயத்தை யார் எப்படி கட்டினார்? பத்திரிஸ் அருளப்பர் என்ற ஒரு நபர், வசதி படைத்தவர். இவர் திருமணமாகியும் நீண்ட ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லாத நிலையிலே இவரும் இவருடைய துணைவியாரும் அன்னை மரியாளுக்கு என்று தங்களுடைய சொத்தையெல்லாம் எழுதி வைக்க வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். இவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாத வருத்தம் இருந்தாலும் கூட தங்களுடைய சொத்து முழுவதையும் திருச்சபைக்கு கொடுக்க வேண்டும், அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற விசுவாச பக்தி முயற்சியை நாம் இவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று பல நபர்கள் குழந்தை செல்வம் இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று சோர்ந்து போய்விடுகிறார்கள், கடவுளை விட்டு விலகிச் சென்று விடுகிறார்கள். ஆனால் இந்த பத்ரிஸ் அருளப்பர் தம்பதியினர் இவர்கள் இன்னும் அதிகமாக விசுவாசம் நிறைந்த தம்பதியினராய் இருக்கிறார்கள். இன்று அகில உலகமெங்கும் பனிமய மாதாவை கொண்டாடக்கூடிய நபர்களெல்லாம் இந்த தம்பதியினரை நினைத்து பார்க்கும்படியாய் ஆண்டவர் இவர்கள் வழியாய் அற்புதம் செய்திருக்கிறார். இந்த தம்பதியினருடைய பக்தியை விசுவாசத்தை கண்ட அன்னை மரியாள் இவர்களுக்கு ஒரு காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சியிலே ரோமை மலையிலே தனக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டும்படியாய் சொல்லுகிறார். உடனே இவர்கள் அப்போதைய திருத்தந்தையிடம் சென்று அன்னை மரியாள் காட்சி கொடுத்ததாகவும் ரோமை மலை முகட்டிலே பனி பெய்திருக்கக்கூடிய இடத்திலே ஒரு ஆலயம் கட்டும்படியாய் அன்னை மரியாள் சொல்லியதை அவர்கள் திருத்தந்தையிடம் சொல்லுகிற பொழுது அவரும் தானும் இதே கனவை கண்டதாக சொல்லுகிறார். எனவே திருத்தந்தையோடு இணைந்து இந்த தம்பதியினர் கொடுத்த அந்த பொருளாதார உதவியோடு ரோமை மலையிலே பனி பெய்ய இயலாத காலத்தில் அன்னை மரியாளுடைய அற்புதத்தினால், அதிசயத்தினால், வலமையான கரத்தினால் அங்கே பனி பெய்திருக்கிறது. அந்த மலையிலே இவர்கள் கோவிலை கட்டுகிறார்கள். எஸ்கலின் என்னும் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மலையில் ஆகஸ்ட் மாதத்திலே பனி பெய்ய இயலாத அந்த சூழலிலே அன்னை மரியாள் அற்புதமாய் அந்த இடத்திலே பனி பெய்ய செய்கிறார். இதே போல பழைய ஏற்பாட்டில் கிதியோன் என்பவர் தன்னுடைய போர்வை மட்டும் நனைய வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் வேண்டுகிற பொழுது அற்புதமாக அந்த போர்வையிலே பனி பெய்ய செய்த ஆண்டவர் அந்த போர்வையை மட்டும் நனைய வைத்தார். எனவே இந்த பனிமய அன்னைக்கென்று விவிலியத்திலும் ஒரு வரலாறு இருக்கிறது. அற்புதமாக காட்சி கொடுத்திருக்கிறார். திருச்செந் திரு தந்தையின் வழியாகவும் ஆலயம் கட்டக்கூடிய அந்த நிகழ்வை அன்னை மரியாள் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த அன்னையினுடைய திருவிழாவைத்தான் பனிமய மாதா என்று நாம் இன்று கொண்டாட அழைக்கப்படுகிறோம். தூத்துக்குடியிலே முத்து நகரிலே இந்த பனிமய அன்னைக்கென்று மாபெரும் ஒரு ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்தினுடைய சிறப்பாக சொல்லுகிறார்கள், புனித அன்னை தெரசா அவர்கள் கூட அந்த ஆலயத்திற்கு வந்தார், ஜெபம் செய்தார் என்று. இந்த நாளிலே சிறப்பாக தேர் எடுத்து அங்கே திருவிழா கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இன்னும் அதிகமான விசுவாசத்தை நமக்கு விட்டு செல்கிறார்கள். ஏராளமான மக்கள் இந்த அன்னையை தேடி வருகிறார்கள் என்றால் அன்னை இவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். அந்த இடத்திலும் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் அன்னை மரியாளிடத்திலே நம்பிக்கையோடு வேண்டுகிற பொழுது அவர் நமக்காக தன்னுடைய திருமகன் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி அற்புதங்களை அதிசயங்களை செய்யக்கூடியவராய் இருக்கிறார். அன்னை மரியாளுடைய பரிந்துரையின் மீது நமக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் கானாவூர் திருமண நிகழ்வை எடுத்து விவிலியத்திலே வாசித்து பாருங்கள். அன்னை மரியாளுடைய வார்த்தைக்கு இணங்கதான் அந்த இடத்திலே ஆண்டவர் இயேசு புதுமை செய்கிறார். அவருடைய பரிந்துரைக்காக தான் அங்கே புதுமை செய்கிறார். அன்னை மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுடைய குடும்பத்திற்காய் வேண்டிக் கொள்ளும் என்று நாம் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு வேளையிலும் மாதா நமக்காய் நம்முடைய குடும்பத்திற்காய் ஜெபம் செய்கிறார். அன்னை மரியாள் தான் காட்சி கொடுத்த இடங்களிலெல்லாம் இன்றும் வல்லமையோடு தன்னுடைய திருமகனுடைய அருளால் ஆசீர்வாதத்தினால் புதுமைகளை நிகழ்த்த காரணமாய் இருக்கிறார். எனவே நாமும் ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம். அன்னையினுடைய பரிந்துரையை நாடி வருவோம். நிச்சயமாக அவர் நம்மை நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அன்னை மரியாள் நம் ஒவ்வொருடைய மகிழ்ச்சியின் காரணமாய் இருக்கிறார். நமக்கு மகிழ்ச்சியை, நம்முடைய குடும்பத்திற்கு சந்தோஷத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் வழியாய் ஜெபிப்போம். அவர் ஆண்டவரின் தாய். ஆண்டவரின் தாய் நம்முடைய வீட்டிற்கு வருகிற பொழுது நிச்சயமாக மகிழ்ச்சியினால் நம்முடைய வீடு நிறைந்து இருக்கும். இதோ இந்த பனிமய மாதாவினுடைய திருநாளிலே நாமும் நம்பிக்கையோடு ஜெபம் செய்வோம். அன்னை மரியாள் நமக்காய் பரிந்து பேசுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே பனிமய மாதாவினுடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில நம்பிக்கையோடு ஜெபம் செய்யக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருவருடைய வேண்டுதலுக்கும் ஆண்டவரே நீர் கனிவாய் செவி சாய்ப்பீராக. எண்ணற்ற நன்மைகளை அன்னை மரியாளின் வழியாய் நீர் செய்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலே நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். குடி நோய்களிலிருந்து, மன உடல் நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. நீரே எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பீராக. இயேசு தெய்வமே, எங்கள் வீட்டின் தலைவராயிருந்து எங்களை நீர் வழிநடத்தும். எங்களுடைய வாழ்வில எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இந்த தொல்லைகளிலிருந்து, நீரே இந்த சிக்கல்களிலிருந்து, இந்த தடைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே எங்களை எங்களுடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. இதோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்விலும் தேர்விலும் வெற்றி பெறும்படியாய், அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இதோ குழந்தை செல்வம் இல்லாமல் வேதனையோடு கண்ணீரோடும் காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினரை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இதோ பத்ரிஸ் அருளப்பர் குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தது போல இதோ இவர்களும் சோர்வுறாதபடியாய் இவர்களை நீர் ஆசீர்வதித்து இவர்களை உமக்கு உகந்த கருவிகளாய் பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். வேலை வாய்ப்பிற்காகவும் திருமணத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கனிவோடு கண்ணோக்கும் ஆண்டவரே, உடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி தருவீராக. இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஆண்டவரே உம்மையே தஞ்சமென நம்பி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்விலே அவர்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டுகொள்ளும்படியாய் செய்தருளும். இதோ உமக்கு அவர்கள் சாட்சி சொல்லும்படியாய் உயர்த்துவீராக. எங்கள் மீட்பரே, எங்கள் ஆண்டவரே, நல்லாயனே, எங்கள் இயேசுவே, எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.